இலங்கையில் இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு கடந்த செப்டம்பர் மாதம் எடுத்த முடிவு என்பது, கடந்த நவம்பர் மாதம் எடுத்த முடிவு என்பது, இந்த நாட்டில் இது நாள் வரைக்கும் ஒடுக்கப்பட்டிருந்தோம், நசுக்கப்பட்டிருந்தோம், வஞ்சிக்கப்பட்டிருந்தோம். தமிழ் மக்கள் என்றும் சிங்கள மக்கள் என்றும் பிரிக்கப்பட்டிருந்தோம், சிதைக்கப்பட்டிருந்தோமே தவிர எங்களை ஒரு தாய் மக்களாக, எங்களை இலங்கையனாக, ஒரே இலங்கையனாக கட்டியெழுப்புவதற்கான இது நாள் வரைக்கும் எந்த ஒரு அரசாங்கமும் உருவாகவில்லை. இன்றைக்கு இலங்கையில் இருக்கின்ற மக்கள் கடந்த காலம் முழுவதும் விசேடமாக 76 வருடங்களாக எமது நாட்டை நாசம் செய்த நாசகார கும்பலிடம் இருந்து, இனங்களுக்கு இடையிலே பிளவுகளை ஏற்படுத்த நாசகார கும்பலிடம் இருந்து, அதே போன்று 200 வருடங்களாக இந்த நாட்டுக்காக அந்நிய செலவாணியை ஈட்டிக் கொடுக்கின்ற இந்த நாட்டின் தோட்ட தொழிலாளர்கள் மலையக மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கின்றேன் தீர்க்கின்றேன் என்று கூறினார்களே தவிர, தீர்க்கின்ற போது தேர்தல் காலங்களில் மாத்திரம் அவர்களை பகடைக்காயிலாட்டம் பயன்படுத்தப்பட்டார்களே தவிர அவர்களுடைய பிரச்சனையை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. ஆனால் எங்களுடைய அரசாங்கம் உருவாக்கப்பட்ட பிறகு 200 வருடங்களுக்கு பிறகு தோட்ட தொழிலாளர்களுடைய முகங்களில் மகிழ்ச்சி, தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் மாற்றம், தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படுமாக இருந்தால் அது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழே ஆகும். அதனால் இலங்கையில் இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்கள் என்றாலும் சரி, உழைக்கின்ற மக்களாக இருந்தாலும் சரி, இன ரீதியாக பிளவுபட்டிருந்த மக்களாக இருந்தாலும் சரி, அனைவரையும் ஒரு கொடியின் கீழ் கொண்டு வருகின்ற, ஒரு கொடியின் கீழ் கொண்டு வந்த இந்த அரசாங்கமே ஆகும். அதனால் அந்த அரசாங்கத்தினுடைய வெற்றி என்பது இனி யாராலும் எவராலும் அசைக்க முடியாத வெற்றி என்பதை இந்நாட்டு மக்கள் நன்கறிவார்கள்.